வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் மூலமாக மசாலா பொடிகள் மற்றும் ஊறுகாய் தயாரிப்புக்கான இரண்டு நாட்கள் பயிற்சி வந்து நடக்க இருக்குது. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைய ட்ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதை ரன் பண்ணணுங்கிற ஐடியா வந்து எல்லாருக்குமே இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து ஒரு மினிமம் பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் க்ரியேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா பொருட்கள் மற்றும் தயார் நிலை பேஸ்ட் அப்படின்னா என்னென்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி ரெடிமேடு பேஸ்ட் வகைகள், காளான் ஊறுகாய், வாழைப்பூ ஊறுகாய், பாகற்காய் ஊறுகாய், கத்திரிக்காய் ஊறுகாய், வெங்காய ஊறுகாய் ஆகியவற்றிற்கான பயிற்சிகள் வந்து அளிக்கப்பட உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ உள்ள சோசியல் மீடியா ட்ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு வீட்டிலேயே ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி உலகம் போல் ரீச் பண்ணதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இவங்க வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் டைமாகவே இதை சொல்லிக் கொடுக்குறாங்க. டூ டேஸ் வந்து ஃபுல் டைமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு பெய்டு கோர்ஸ் தான். ஸோ ஆர்வம் உள்ளவர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம் சேர்த்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய் சேர்த்து நீங்கள் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கே இது இப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான். ஸோ பேருந்து நிறுத்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மருதமலை சாலை வழியாக கோயம்புத்தூர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி என்னென்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பேராசிரியர் மற்றும் தலைவர், அறுவடை மின்சார் தொழில்நுட்ப மையம், வேளாண் பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையம், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர்னு சொல்லியிருக்காங்க. தொலைபேசி எண்ணும் மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்காங்க. நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு வேளை கோயம்புத்தூரில் இருக்கீங்க, இல்லை கோயம்புத்தூர் ரிலேட்டடான சின்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, ஒரு ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அது ஃபுட் இண்டஸ்ட்ரியில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கோர்ஸை நீங்கள் வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.